ஜென்மார்ட் வாடிக்கையாளர் அனைவருக்கும் மதிய வணக்கம். இப்போ ஈச்சம்பட்டி கிளையில், அதாவது ஆத்தூர் தாலுக்கா, சேலம் டிஸ்ட்ரிக்ட் ஈச்சம்பட்டி கிளையில் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தொன்று நாற்பத்தி ஒம்பது சஞ்சய் அப்படிங்கிற பேரில் கிருஷ்ணாபுரம் கிருஷ்ணாபுரத்துலேருந்து போட்டிருக்காங்க, பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரரூவா கட்டியிருக்காங்க. உங்களுக்கு வந்து பதினாறாயிரரூவா மதிப்புள்ள ரெக்ஸின் ஷோபா உங்களுக்கு விழுந்திருக்கு. ரைட்டுங்களா? மேடம் என்ன எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்னு கேட்போம். எப்படி மேடம் ஃபீல் பண்ணுறீங்க? ரெண்டாயிரரூவா கட்டியிருக்கீங்க, பதினாறாயிரரூவா மதிப்புள்ள ஷோபா விழுந்திருக்கு, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஹாப்பியாக இருக்குங்க.
ஹாப்பியாக இருக்குது. யார் இந்த சீட்டு அறிமுகப்படுத்தினது?
பாலு சார்.
பாலு சார் அறிமுகப்படுத்தினார். ரைட்டுங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு வந்து நம்ம சீட்டு எடுத்து சொல்லுங்கள், இது மாதிரி இது மாதிரி ஒரு சீட்டு விழுந்துருச்சு, ப்ரைஸ் விழுந்துருச்சு, அது மாதிரி உங்களுக்கு விழுகும், நம்பிக்கையோடு போடுங்கன்னு சொல்லுங்கள்.
கண்டிப்பாக சொல்கிறேன்.
கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்த சீட்டு நீங்கள் ஒன்று போட்டுறீங்களா?
ஆ.
சரி, அடுத்த சீட்டை நீங்கள் போட்டு நீங்கள் அடுத்தவங்களுக்கு சொல்லுங்கள்.
ஆ.
என்னென்ன கம்பெனி வந்து நிறையா நிறையா ப்ரைஸ் அறிமுகப்படுத்துது, நீங்கள் சொல்லுங்கள். கம்பெனி வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தரும்.
ஆ.
ஓகே, நன்றி, வணக்கம் மேம்.